இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்திற்காக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமற துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார் என்று சொல்லி கேள்வியோடு கூட இந்த வசனமானது முடிவடைகிறதாக இருக்கிறது. என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமற துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? எந்த மனிதனும் சொல்ல முடியாது. மனிதனை தேவன் உண்டாக்கின பொழுது அவனை செம்மையானவனாக தான் உண்டாக்கினார், பாவம் இல்லாதவனாக உண்டாக்கினார், தமது சாயலிலே படைத்தார். ஆனால் மனிதனோ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தபடியினாலே தேவ சாயலை இழந்து போனான், தெய்வ மகிமையை இழந்தான், பாவியாக மாறினான், தண்டனைக்குரியவனாக மாறினான், ஆவிக்குரிய நிலைமையிலே அவன் மரித்தவனாக மாறினான். ஆனால் தேவன் தமது கிருபையினாலே நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திலே தேவ ஆட்டுக்குட்டியாக அனுப்பி உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராக நமக்காக கொடுத்தபடியினாலே அவர் நமக்காக நம்முடைய பாவங்களை சிலுவையிலே ஏற்று பலியானபடியினாலே, நமக்கான பரிகாரத்தை அவர் செய்தபடியினாலே இன்றைக்கு நாம் பாவம் மன்னிக்கப்படுவதற்கான வழியை பெற்றவர்களாக இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி நம்மை சுத்தமாக்கும் என்று சொல்லி. ஆம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்வோமானால் நம்முடைய பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று யோவான் முதலாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். பாவம் இல்லாதவர்களாய் படைக்கப்பட்டோம், ஆனால் பாவம் செய்து பாவிகளாக மாறினோம். ஆனால் இப்பொழுது மறுபடியுமாக தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஏதோ பாவத்தை மன்னிக்கிறார் என்பது மட்டுமல்ல, ரோமர் ஐந்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமான் என்று சொன்னால் பாவம் இல்லாதவன், பாவமே செய்யாதவனை தான் குறிக்கிறது. மனிதனை பற்றி வேதம் சொல்லும் பொழுது ரோமர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. பன்னிரெண்டாம் வசனத்திலே எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி மனிதனை பற்றி வேதம் சொல்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதனை தேவன் இந்த உலகத்திலே இரட்சகராக அனுப்பின அவர் மேலே விசுவாசம் வைக்கிறவனுக்கு நீதிமான் என்ற பட்டத்தை கொடுக்கிறார், அவனை நீதிமான் ஆக்குகிறார் என்று சொல்லி மிக தெளிவாக பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் மேலே விசுவாசம் வைக்கிற ஒரு பாவியை அவர் நீதிமான் ஆக்குகிறார் என்றும் அந்த மனிதன் பாவமே செய்யாதவனைப் போல தேவன் கணக்கிடுகிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆனால் அதே வேளையிலே நாம் பாவமே இல்லாதவர்களாய் மாறிவிட்டோமா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதை தான் இந்த நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. எந்த மனிதனாவது என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமர துப்புரவானேன் என்று சொல்ல முடியுமா என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. நான் துப்புரவானேன், நான் சுத்தமானேன், என்னை சுத்தமாக்கினேன் என்று சொல்லி ஒருவனும் சொல்ல முடியாது. இன்றைக்கு நாம் பாவம் கழுவப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட நமக்குள்ளே புதிய மனுஷனும் இருக்கிறான், பழைய மனுஷனும் இருக்கிறான். புதிய மனுஷன் தேவனுக்காக நம்மை இழுக்கிறான், பழைய மனுஷனோ மறுபடியுமாய் பாவம் செய்ய நம்மை இழுக்கிறவனாயிருக்கிறான். இதுதான் பெரிய போராட்டம் நமக்குள்ளே நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதனும் எனக்குள்ளே பாவமில்லை, நான் முழுமையாய் சுத்தமாகிவிட்டேன், என்னை துப்புரவாக்கிவிட்டேன் என்று சொல்லவே முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனிங்கள். மிக முக்கியமாக நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். உங்களுக்கு வேதாகம் இருக்குமானால் அதை எடுத்து நீங்கள் பார்க்கும்படியாக உங்களை தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபை என்று பவுல் குறிப்பிடுகிறார். ஒன்று, பரிசுத்தம் ஆக்கப்பட்டவர்களாயும், இரண்டாவது பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபை என்று சொல்கிறார். ஒரு பக்கத்திலே நாம் தேவனாலே பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம், நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம், பாவமே செய்யாதவர்களைப் போல தேவனாலே கணக்கிடப்பட்டிருக்கிறோம். ஆம், அது விசுவாசத்தினாலே நமக்கு கிடைத்த நீதியாக இருக்கிறது. அதே வேளையிலே நம்முடைய உண்மையான நிலைமையை பார்க்கும் பொழுது நாம் பரிசுத்தம் ஆக வேண்டியவர்களாக இருக்கிறோம். யாரை போல் பரிசுத்தமாக வேண்டும்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல பரிசுத்தம் ஆக வேண்டும். ஒன்று பேதுரு முதலாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் இதை நமக்கு குறிப்பிடுகிறார். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்லி வாசிக்கிறோம். பரிசுத்தம் ஆக்கப்பட்டவர்கள்தான் நாம். விசுவாசத்தினாலே அது நமக்கு கிடைத்த பரிசாக இருக்கிறது. தேவன் நம்மை அப்படிதான் பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனாலே நாம் அப்படியாக கணக்கிடப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே நமக்கு ஒரு இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவரை போல பரிசுத்தம் ஆக வேண்டும். அதைதான் கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், பரிசுத்தம் ஆக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படியாக அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபை என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, நாம் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள்தான், ஆனால் பாவம் இல்லாதவர்கள் அல்ல. ஒன்று யோவான் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது என்று சொல்கிறார். ஒரு விசுவாசியும் எனக்குள்ளே பாவமே இல்லை என்று சொல்ல முடியாது. நம்மை நாமே ஏமாற்றுகிறோம், நமக்குள்ளே உண்மை இல்லை என்று சொல்லி அந்த வசனம் சொல்கிறது. அதே அதிகாரம் பத்தாவது வசனத்துக்கு வருவோமானால், நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யர் ஆக்குகிறவர்களாயிருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது என்று சொல்லி அந்த வசனம் சொல்கிறது. நமக்குள்ளே பாவம் இல்லை என்றும் நாம் சொல்ல முடியாது, நான் பாவமே செய்வதில்லை என்றும் சொல்ல முடியாது. பெரிய போதகராயிருக்கலாம், பெரிய ஊழியத்திலே இருக்கலாம், தங்களை மிக உயர்வான இடத்திலே வைத்து ஜனங்களுக்கு முன்பதாக தங்களை காட்டிக்கொள்ளலாம். மனிதன் மனிதனாகவே இருக்கிறான். அந்த மனிதனுக்குள்ளே இரண்டு விதமான சுபாவங்கள் இருக்கிறது. ஒன்று பழைய மனுஷன், மற்றொன்று புதிய மனுஷன். எல்லா மனிதர்களுக்குள்ளும் போராட்டமும் இருக்கிறது. நாம் கவலீனமாய் இருக்கும் பொழுது விழுந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒரு விசுவாசி பாவம் செய்ய முடியுமா என்று சொன்னால், ஆம், பாவம் செய்ய முடியும். ஆனால் பாவம் செய்துதான் ஆக வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. பாவம் செய்யாமல் ஜாக்கிரதையாக ஒரு விசுவாசி வாழ முடியும். ஆனால் பாவமே செய்ய மாட்டான் என்று சொல்லி யாரும் சொல்ல இயலாது. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இப்படியாக நாம் வாசிக்கிறோம், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பில் நீங்கள் வாசிப்பீர்களானால், தேவனால் பிறந்தவன் பாவம் செய்து கொண்டே இருக்க மாட்டான், he will not continue in sin என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதுதான் உண்மையான ஒரு காரியம். இந்த தமிழில் சொல்லப்பட்டதும் அதை தான் சொல்லுகிறதாக இருக்கிறது. ஒரு பாவியான மனுஷன் பன்றியைப் போல சேற்றிலே வாழுகிறவனாயிருக்கிறான், அதை மகிழ்ந்து அனுபவிக்கிறவனாக இருக்கிறான். ஆனால் உண்மையான ஒரு விசுவாசி, பாவம் கழுவப்பட்ட மனிதனோ சேற்றிலே விழ முடியும், ஆனால் சேற்றிலே அவன் தங்கியிருக்க மாட்டான். காரணம், அவன் கழுவப்பட்டவன், அவன் சுத்தமானவன். ஒரு ஆட்டை போல சேற்றிலே வாழ விரும்பாதவனாக இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கை உண்மையாகவே கழுவப்பட்டிருக்குமானால், தேவனுடைய பிள்ளைகளாக நாம் மாறி இருப்போமானால், நம்மால் பாவத்திலே தொடர்ந்து போக முடியாது. அதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒருவேளை ஒரு விசுவாசி பாவத்திலே விழுந்து விடுவானானா, நம்முடைய பாவங்களை நாம் மறுபடியுமாய் தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு நம்முடைய பாதங்களை கழுவிக்கொள்வது போல நம்மை சுத்தமாக்க வேண்டும். ஆண்டவர் சீஷருடைய பாதங்களை கழுவும் பொழுது பேதுரு சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னுடைய பாதங்களை கழுவலாமா என்று சொல்லுகிறான். நீ ஒரு பொழுதும் என்னுடைய பாதங்களை கழுவப்படாது என்று சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய பாதங்களை கழுவாவிட்டால் என்னோடு கூட உனக்கு பங்கில்லை என்று சொன்ன பொழுது பேதுரு சொல்லுகிறான், அப்படியானால் ஆண்டவரே, என்னுடைய தலையையும் என் சரீரம் முழுவதையும் நீர் கழுவ வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் பேதுருக்கு சொன்ன பதில் என்னவென்று சொன்னால், முழுகினவன் சுத்தமாயிருக்கிறான், அவனுடைய பாதங்கள் மாத்திரம் கழுவப்பட வேண்டும் என்பது சொல்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் முழுகின ஒரு மனிதனாயிருக்கிறான், சுத்தமாக்கப்பட்ட மனிதனாயிருக்கிறான். மறுபடியும் மறுபடியும் நாம் குளிக்க வேண்டிய அவசியமில்லை. வெளியிலே போய் மறுபடியுமாய் வீட்டுக்கு நாம் திரும்பும் பொழுது நம்முடைய பாதங்களை கழுவி நாம் நம்மை சுத்தமாக்கிக் கொள்கிறோமே, அது போல நம்முடைய வாழ்க்கையிலே தூசிகள் படியுமானால் நாம் அவ்வப்பொழுது தேவனுடைய சமூகத்திலே போய் நம்மை நாம் சுத்தமாக்கி கொள்ள வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஆனால் நம்முடைய லட்சியம் என்ன? நாம் அவரை போல பரிசுத்தம் ஆக வேண்டும். அவருடைய சாயலுக்கொப்பான சாயலாக மாறும்படியாக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இதை மனதிலே வைத்து மறுபடியும் மறுபடியும் பாவத்திலே விழுகிறவர்களாக அல்ல, அவரை போல பரிசுத்தவானாக, அவரை போல நீதிமானாக, அவரை போல சுத்தமுள்ளவர்களாக மாறிக்கொண்டே வர வேண்டும். அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சியாயிருக்கிறது. அவரை போல மறுரூபமாக வேண்டும் என்று சொல்லி ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பவுல் அங்கே குறிப்பிடுகிறார். இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அவருடைய சித்தம் இன்னதென்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக மறுரூபம் ஆகுங்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அந்த மறுரூப அனுபவம் இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கை மாறிக்கொண்டே வருகிறதா? நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையிலே அவரை போல மாறிக்கொண்டே வருகிறோமா? அதுதான் முக்கியமான ஒரு காரியம். அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சியா இருக்கிறது. நாம் எவ்வளவு ஊழியம் செய்கிறோம், எவ்வளவு வேதத்தை அறிந்திருக்கிறோம் என்பது அல்ல, பதிலாக நானும் நீங்களும் எவ்வளவு அவரை போல பரிசுத்தமாகிக் கொண்டே வருகிறோம் என்பதை தான் நாம் கணக்கிட வேண்டும் என்பது உண்மையாயிருக்கிறது. ஆனால் இந்த பூமியிலே வாழ்ந்து முடிக்கும் மட்டும் நாம் அவரை போல மாறி முடிக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், நாம் இந்த பாவ சரீரத்திலே கட்டப்பட்டவர்களாயிருக்கிறோம். இதற்குள்ளே பழைய மனுஷனும் இருக்கிறான், புதிய மனுஷனும் இருக்கிறான். போராட்டம் கடைசி மட்டும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாளிலே தேவனுடைய சமூகத்திலே நாம் போகும் பொழுது பாவத்தின் பிரசன்னத்திலிருந்தே நாம் விடுதலையாக்கப்படுவோம். அன்றைக்கு நாம் அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை காணப்போகிறபடியினாலே அவரை போல் இருப்போம் என்று சொல்லி வேதமும் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய இலக்கு என்னவென்று சொன்னால் அவரை போல் மாற வேண்டும். இந்த பூமியில் இருக்கும் பொழுது ஒரு காலம் நான் முழுமையாய் மாறிவிட்டேன், எனக்குள்ளே பாவம் இல்லை, என்னை நான் முழுமையாய் துப்புரவு செய்து விட்டேன் என்று சொல்லி சொல்ல வேண்டாம். அதை தான் இந்த நீதிமொழிகள் இருபது ஒன்பது தெளிவாய் நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. அந்த வசனத்தை மட்டும் வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமர துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார்? நாம் யோக்கியர்கள், பாவமே இல்லாதவர்கள் என்று சொல்லி உலகத்தை ஏமாற்ற வேண்டாம். தேவனை பொய்யராக்க வேண்டாம். நாமும் பொய் சொல்லி திரிய வேண்டாம். ஆனால் நம்முடைய லட்சியம் அவரை போல் வாழ்வது, அவரை போல் பரிசுத்தமாய் ஆகுவது. நாம் அப்படிப்பட்ட இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமா என்பதை மட்டும் சோதித்து பார்த்து அவரை போல் மாறுவோம். ஒரு நாளிலே அவரை போல் நாம் இருக்கப் போகிறோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.